கடந்த முறை நான் பதிவு செய்திருந்தேன், இள மரணங்கள் ஏன், தற்கொலை ஏன், குறிப்பாக தமிழ்நாட்டிலும் இந்திய தேசத்திலும் பிரம்மாண்டமான துணை தலைநகரம் என்று சொல்கிற திருச்சி பட்டணத்திலும் இளம் மரணங்கள் நாளேடுகளை எடுக்கும்போது, செய்தித்தாள்கள் எடுக்கும்போது, Facebook எடுக்கும்போது, யூடியூப், இப்படி பல காரியங்களை பார்த்தோமானால் இளம் மரணங்கள் ஏன் வருகிறது, ஏன் இப்படிப்பட்ட மரண காரியங்கள் என்பதை குறித்து முதல் பதிவில் உங்களுக்கு நான் பேசியிருந்தேன். இதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து இந்த பதிவிலும் இளம் மரணங்கள் எப்படியெல்லாம் இந்த காலத்தில் இந்தியாவின் தூண்கள் என்று சொல்லக்கூடிய மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களை பாதிக்கிறது என்பதை குறித்து உங்கள் மத்தியிலே சில காரியங்கள் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு வயசு பையன் அப்படின்னு சொன்னால் காலேஜுக்கு போகிறான்னா சாப்பாடு கட்டிட்டு வரக்கூடாது, நண்பன்ட்ட வாங்கி சாப்பிட்றது, அப்படி இல்லைன்னா ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் வாங்கி சாப்பிட்றது, சாப்பிட்ற உணவை நேரத்துக்கு சாப்பிடாம போகிறது, பள்ளிக்கு வரதா இருந்தாலும் சரி காலேஜுக்கு வரதா இருந்தாலும் சரி காலையில் பல பேர் சாப்பிடாம வர்றது, இது அப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இதனுடைய நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும். இன்னைக்கு ஒரு தம்பி மாறை தங்கச்சி மாறை நான் கூப்பிட்டு கேட்டால் எனக்கு அல்சர் இருக்குது, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு தைராய்டு இருக்குது அப்படின்க்கா. இன்னைக்கு இளம் மரணங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாயிருச்சு. அதுவும் குறிப்பாக பதிமூணு முதல் பத்தொன்பது அப்படின்வாங்க. ஆங்கிலத்தில் சொன்னால் thirteen to nineteen, that is டீனேஜ்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அநேகர் டீனேஜை டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, டீனேஜை பிரேக்கேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஸ்கூல் ஏஜ்னு சொல்லுவாங்க, பதிமூணுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் டீனேஜ்னு சொல்லுவாங்க, பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் காலேஜ்னு சொல்லுவாங்க, இருபத்தி மூணுக்கு அப்புறம் இருபத்தி எட்டுக்குள்ளார மேரேஜ்னு சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு நான் சிறுவனாக இருந்த நாளில் தொண்ணூறு வயசு எண்பத்தெட்டு வயசு எப்பயாவது தான் சாபம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு பதினெட்டு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தஞ்சு வயசு. குறிப்பாக இந்த பதிவில் நான் சொல்ல போகிற விஷயம், இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற பள்ளி மாணவரோ கல்லூரி மாணவரோ மாணவியரோ ஆசிரியர் பெருமக்களோ அல்லது பெற்றெடுத்தவர்களோ ரொம்ப வருத்தமாக ரொம்ப வருத்தத்தோடு நான் இதை பதிவு பண்ணுறேன். இன்றைக்கு இளம் மரணத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரணம் சாப்பாடு. நம்புவீங்களா? ஏற்றுக்குவீங்களா? நானும் ஒரு தகப்பன், நானும் ரெண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்தவன். ஈஸியாக சாகுறேன். விருதுநகர் எங்கள் ஊரில் கலை அறிவியல் கல்லூரியில் ஒரு பொண்ணு படிச்சுட்டு ஒன்றரை மணிக்கு காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வரும்போது ஒரு கடையில் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரான். ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற ரெண்டரை மணிக்கு மூணு டு நாலு படுத்து தூங்குறா. அஞ்சரை மணிக்கு அவங்க அம்மா காலேஜுக்கு விஷயமா எங்கேயோ போகணும்னு சொல்லி எழுப்பி பார்த்தா மரிச்சு போயிட்டான். எங்கே போயிட்டு இருக்கு அந்த சமுதாயம்? பதினோரு மணிக்கு கல்லூரியில் இருந்தவள் ஐந்து மணிக்கு மரித்து போய்விட்டான். இப்படிதான் திருச்சி பட்டணத்தில் சிறுகனூர் அருகாமையில் ஒரு கல்லூரியில் நான் பேராசிரியராக இருந்தபோது, பொறியியல் கல்லூரியில் இருந்தபோது ஒரு பெண் அங்கே படித்தாள். அவள் இசி என்கிற படிப்பு படித்தாள். அவள் கிராமத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபர்ஸ்ட் வாங்கினான். அவருடைய தகப்பனார் ஒரு ஏழை விவசாயி, தாய் வீட்டு வேலை பார்க்கிறவர்கள், அண்ணன் வெளிநாட்டில் இருந்தான். படிப்பு படிப்புன்னு படித்தா ஆனால் சாப்பாட்டை குறிச்சவ கொஞ்சம் கூட இல்லை. அவளை சிறு வயதிலே மைக்கேல்பட்டி என்கிற ஊரில் ஐந்தாவதுலேருந்து அவங்க அம்மா ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட போக குளிக்க அப்படியே போயிடுச்சு. டென்த்தில் நல்ல மார்க் நானூற்றி எண்பத்தொம்போது, டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், சூப்பர். டுவெல்த்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது, குட். இன்ஜினியரிங்கில் சீட்டு வாங்கிட்டா, ஈஸி தான் படிப்பேன்ட்டா. கிராமத்தில் இருக்கிற நாட்டாமையை பார்த்து சொன்னா, ஐயா நான் நாலு வருஷம் கழிச்சு இங்கே வரும்போது ஒரு பெரிய இன்ஜினியராக ஒரு பொறியாளராக வருவேன், அது வரைக்கும் நான் ஊருக்கே வரமாட்டேன்னா. நடந்தது என்ன தெரியுமா? வந்து சேர்ந்தா அது ஒரு இஸ்லாமிய கல்லூரி. ரம்ஜானுக்கு விடுமுறை விட்டார்கள். பத்து நாளுக்கு ஊருக்கு போகிற போகாம மனசு இல்லாமல் சமயபுரம் அருகாமையில் இருக்கிற பலூரில் அவருடைய அக்கா வீட்டில் தங்குனான். நடந்தது, அவங்க புதுமண தம்பதியினர். அவங்க வேலைக்கு போக இவ வீட்டில் இருந்தா அசைன்மெண்ட்ஸ்லாம் எழுதிக்கிட்டு இருந்தா. திடீர்னு ஒரு ஸ்டமக் பெயின் வர ஆரம்பிச்சது. பக்கத்தில் இருக்கவங்களை கூப்பிட்டு மாத்திரை மருந்து சாப்பிட்டா, வயிறு தாங்கலை. மூன்றாவது நாள் திருச்சி பட்டணத்தில் பிரசித்தி பெற்ற ஒரு மருத்துவமனையில் போய் செக்கப்புக்கு போகும்போது மருத்துவர்கள் கேட்டாங்க, நீ மட்டும்தான் வந்தியா, கூட யாரும் வந்தாங்களான்னு. நான் மட்டும்தான் சொல்லி அவருடைய பெற்றோருடைய ஃபோன் நம்பரை வாங்கி தஞ்சாவூர்லேருந்து வரவழைச்சு பேசினாங்க. வந்தாங்க. அந்த பிள்ளையோட உடம்புல ரத்தமே இல்லை, ஒன்றுமே இல்லை அப்படின்னாங்க. ரத்தம் ஏற்றப்படுது. ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. நாலாவது நாள் விடியற் காலை ஒரு நாலரை மணிக்கு அவள் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படுக்கிறா. அம்மாட்ட சொன்னா, எனக்கு கொஞ்சம் டீ அல்லது காப்பி ஏதாவது வாங்கிட்டு வாமான்னு. வாங்கிட்டு போயிட்டு கடைக்கு போயிட்டு அவங்க கேன்டீன் போயிட்டு வந்து மகளை எழுப்பி பார்க்குறாங்க, மரித்து போனாள். ஒரு பொறியாளர், நானூற்றி எண்பத்தி ஒன்பது மார்க், ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது மார்க், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட். காரியம் சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடாதனால இன்னைக்கு அவருடைய கனவு தடுத்தது. அவருடைய மரணத்துக்கு நான் போய் அது பங்கு பெறும்போது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர், ஒரு கவுன்சிலர், எல்லா ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. சாப்பாடு கிடைக்கல, மரிச்சு போனான். இன்னைக்கு எங்க தடுக்கினாலும் கடைகள். இன்னொன்னு சொல்றேன், வருத்தத்தோடு நான் இதை பதிவு பண்ணுகிறேன். மிட் நைட் பிரியாணி, மிர்ச்சி பிரியாணி, வலிமா பிரியாணி, ஆ பிரியாணியோடைய கிளாசிஃபிகேஷன் பார்த்தாலே தடுக்கி விட்டா தடுக்கி விட்டா. திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் அருகாமையில பல கடைகளை பார்க்குறேன். விடிய காலத்துல ரெண்டரை மணிக்குங்க, நீங்க நம்பினாலும் நம்பாட்டினாலும். ஒரு முறை சிவகங்கைக்கு நான் பயணப்பட்டு போகிறேன், ட்ரெயினை பிடிக்க midnight biryani, good morning biryani. நான் கேட்டேன், எப்படிங்க சரிக்கும் அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க பத்து ரெண்டு ரெண்டு பத்து ஷிஃப்ட்டுங்க அப்படிங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப பயங்கரமான காலகட்டத்தில் எப்போ சாப்பிடணும், சரிவிகித உணவு இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு இளைய தலைமுறையினர் நல்லா படிக்கிறாங்க, டென்த்து முடிக்கிறாங்க, டுவெல்த்து முடிக்கிறாங்க, மூன்று ஆண்டுகள் இளங்கலை பட்டம், முப்பது ஆண்டு லைஃப்ல செட்டில் ஆகணுன்றாங்க. மூணே வருஷத்துல மரித்து போகிறார்கள். இன்னும் முதுகலை பட்டம் படிக்கிறார்கள், பல தேசங்களுக்கு போகிறார்கள், பல காரியங்களுக்கு போகிறார்கள். உணவு பழக்க வழக்கங்கள் மாறுகிறது, எதை எப்ப சாப்பிடணும் என்னன்னு தெரியல. ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி, ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி. இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை, கிராம பின்னணியுமோ, டவுனோ, ஹாஸ்டலோ, வீடோ, உலகமோ, காரியமோ, அசால்ட்டாக போகுதுங்க உயிர், அசால்ட்டாக போகுது. திருச்சியில பல கல்லூரிகளை பார்க்கிறேன், பல பள்ளிகளை பார்க்கிறேன், பல மாணவர்களை பார்க்கிறேன். ஒருவன் இல்லை என்று மறுத்து போகிறான், ஒருவன் லக்ஸூரியஸா சாப்பிட்டு மறுத்து போகிறான். ஸ்விக்கில ஆர்டர் பண்றாங்க, ஜொமேட்டோல ஆர்டர் பண்றாங்க. இன்னைக்கு வீட்டுல உணவு குடும்பமாக உட்கார்ந்து தகப்பனோ தாயோ அண்ணன் தம்பியோ தங்கச்சோ உறவுகளோ எதுவுமே இல்லை. ஒரு ஃபங்க்ஷன் காரியம் சாப்பிட்டோன்னா பரவாயில்லைங்க.
சிம்பிளா சொல்றேங்க, புரோட்டா ராத்திரி நேரில் செரிக்காததை எடுத்துக்கொண்டதுனால இளம் மரணங்கள். டிக்கா, பக்கா, நேக்கா, சோக்கா என்னென்னமோ சொல்றான் கௌரவத்துக்காக. இது திங்கலைன்னா என்ன சக தோழன் மதிக்க மாட்டேன்னு தின்ன போய் உயிரை மாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சாப்பிட வேண்டாம்னு தப்பு இல்லை, உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்று திருமூலர் சொன்னார். உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு இன்னைக்கு காலகட்டத்தில் ஆர்டிஃபிஷியல்ல செயற்கையில இன்னைக்கு உலகம் போயிட்டு இருக்கு. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் கை கூப்பி கேட்கிறேன், நீங்க ஓடுறீங்க, உழைக்கிறீங்க, எஞ்சான் உடலுக்கு தலையே பிரதானன்றான். மீதி ஏழு ஜானில் ரெண்டு ஜானில் இருக்கிற வயித்தை கவனிங்க, நேரமாக சாப்பிடு, நேரத்துக்கு படுங்க. தயவு செய்து சொல்றேன், சில நபர்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிட்றாங்க, நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. இன்னைக்கு நல்லா கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. இன்னைக்கு இந்த ஜங்க் ஃபுட்னால, குர்குரினால, லேஸ்னால, உங்களுக்கு தெரியுமா, பள்ளி மாணவர்கள் குர்குரி லேசு சாப்பிட்டு பெவன்டோ சாப்பிட்டு மரித்து போயிருக்கிறார்கள். இது எங்க போய் என்ன சொல்றது? ஏழு பதினஞ்சுக்கு கா ஸ்கூலுக்கு போன பையன் டென்த்ல நானூத்தி அறுபத்தி ரெண்டு மார்க் எடுத்த பையன் விழுப்புரம் மாவட்டத்துல ஏழு ஐம்பதுக்கு மரிச்சு போயிட்டான். பரபரப்பு, டென்ஷன், ஓட்டம், சாப்பிடாம ஒழுங்காலாம என்ன என்னத்தை பண்ண போறோம்னு தெரியல. ஆள்வதற்கு ஒரு இதயம், ஆள்வதற்கு ஒரு குடும்பம் உங்களை நம்பி இருக்குது. இளைய தலைமுறையினரை கைகூப்பி கேட்கிறேன், சாப்பாட்டு உங்களை சாகடிக்க வேண்டாம், சாப்பாட்டு உங்களை மரணத்துக்குள் கொண்டு போக வேண்டாம். தயவு செய்து பேலன்சிங் டயட், நேர் சரி விகித உணவு என்று சொன்னால் காலையில எட்டு மணினா எப்பயுமே எட்டு மணிக்கு பிரேக் ஃபாஸ்ட்டு சாப்பிடுங்க. உங்க ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்றது தான் அது. மதியம் பன்னெண்டரை டு ஒன்றரைனா சாப்பிடுங்க, இரவு ஏழரை டு எட்டரை சாப்பிடுங்க. இரவு உணவுகளை இரவு பத்து மணிக்கு மேலே சாப்பிடாம சாப்பிட்டு அது செரிக்காம மூச்சுத்திணறல உயிரை மாய்த்து கொள்ள வேண்டாம். எனவே இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய தகப்பனா, உங்களுடைய நண்பனா, உங்களுடைய அண்ணனா, உங்கள் சக தோழனா, கல்லூரி ஆசிரியரா, பேராசிரியரா நான் சொல்கிறது, இள மரணங்கள் இனி வரும் காலங்களில் உங்கள் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாது. இருப்பதை கொண்டு வாழ்பவன் இலக்கணம் படைத்த தொழிலாளி. போதுன்ற மனசோட இருக்க பழகி கொள்ளுங்கள். அறவயிறா இருங்கள். காலையில் ராஜாவாக உண்ணுங்கள், ராத்திரியில் பெக்கராக உண்ணுங்கள். நீங்கள் சரிவிகித உணவு உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் மரணங்கள் வருவதற்கு எவ்விதமே இல்லை. இந்தோட நான் நிப்பாட்டுறேன். அடுத்த பதவியில இளம் மரணங்கள் ஏன் இன்னும் எப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கல்லூரி மாணவர்களையும் மற்ற இளம் தலைமுறையினரையும் பாதிக்குது என்பதை அடுத்த எபிசோட்ல உங்களிடம் பேசுகிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் சகோதரன், உங்கள் பேராசிரியர் ச அருள். நன்றி, நன்றி, நன்றி.